ஹலோ மக்களே, கொஞ்ச நாளாகவே வீடியோவில் வந்து எல்லாருமே அக்கா மீன் ஊறுகாய் ரெசிபி போடுங்க ரெசிபி போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தவா. இப்போ லாஸ்ட் ஆட்டு ஒன்று வந்து நான் ஷார்ட்ஸ் ஆட்டு போட்டேன். அதில் வந்து டீட்டெயில் எதுவும் சொல்லாமல் பேக்ரவுண்ட் மியூசிக் கூட போட்டிருந்தேன். அதுலேயும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி நம்ம வந்து ஒரு ரெசிபி போடலாம். ஆனால் எனக்கு வந்து இந்த அளவெல்லாம் கரெக்டாக தெரியாது. ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அதெல்லாம் சொல்ல தெரியாது. நானே போட்டு போட்டு டேஸ்ட்டு பார்த்து பார்த்து கரெக்டாக இருக்கா ஓகேவா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நானே போடுவேன். அதனால் உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. என்னெல்லாம் பண்ணணும்னு நான் மேலோட்டமாக ஒரு கதை சொல்லுதேன். நல்லெண்ணெய் தான் எடுக்குவேன். நல்லெண்ணெய் எடுத்து இஞ்சி பூண்டெல்லாம் அதில் பொரிச்சுவேன். மீன் வந்து கேஸ் அடுப்பில் பொரிச்சா கேஸ் டக் டக்குன்னு தீரும்னு சொல்லி எங்கள் அம்மா என்ன தெரியுமா பண்ணும், விறகு அடுப்பில் பொரிச்சு தரும். என்னதெல்லாம் போட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வினிகர் ஊற்றி ஒரு அரை மணிக்கு ஒரு ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை நல்லா பொரித்து எனக்கு தருங்க பாருங்கள். இப்படி தான் கொண்டு வந்து தரும். அதுக்கப்புறம் ஊறுகாய் உள்ள வேலையை நான் இங்கே கேஸ் அடுப்பில் செய்வேன். அதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குவேனே, அதை வந்து ஃபஸ்ட்டு தனித்தனியாக பொரித்து எடுக்குவேன். பொரிச்சதை எடுக்குதுன்னா இந்த கோல்டன் ப்ரௌன் கலருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் வர அளவுக்கு பொரித்து எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இன்னும் எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்னென்னா, உங்கள் கதையை சொல்லுங்கள், உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு எல்லாம். இப்போ வந்து நானும் ஒருக்கா கதையை சொல்லலாமா வேண்டாமான்னு கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து சொல்லுங்கள் ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காவோ. அப்போ சொல்லலான்னா நான் வந்து இப்போ ஃபுல்லாக வீடியோஸ் போடுறதுனால அந்த வீடியோ போடுற வீடியோ கூட பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுத்து சொல்லுவா இல்லை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு வேளை நான் இப்போ மீன் ஊறுகாய் பொரிச்சதுன்னா இது எட்டு நிமிஷம் வீடியோ இருக்கேன், ஆனால் ரெசிபி ஒரு நிமிஷத்தில் சொல்லலாம், மிச்சம் ஆறு நிமிஷம் அந்த கதையை பேசவா அப்படின்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. எந்த மாதிரி வீடியோஸ் போட்டுண்டி உங்களுக்கு எனக்கு கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்போ நீங்கள் எனக்கு அதுக்கும் ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி, ஆனால் கண்டிப்பாக நானே நேரே கேமரா முன்னாடி இருந்து சொல்ல மாட்டேன், ஏன்னா அதுக்கு வராது. வேறு ஏதாவது பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லை நானும் பிள்ளைங்களும் சேர்ந்துருக்க மாதிரி சும்மா ஏதாவது வீடியோ எடுத்துட்டு அதுக்கு போடவா, இல்லை ஃபோட்டோஸ் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு பேக்ரவுண்டில் அந்த மாதிரி போடவான்னு சொல்லி நீங்கள் ஒரு சஜஷன் கொடுங்க. அப்போ நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு சொந்த கதை எல்லாத்தையும் வரிசை வரிசையாக இறக்குதேன். சொல்ல நிறைய இருக்குது, கேட்கவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு அங்கே பொரிஞ்சின்னு இருக்க சைடில் என்ன தெரியுமா பண்ணணும், ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதில் வந்து என்னெல்லாம் போடணும், கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் நல்ல மிளகு, இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துண்டி கொஞ்சம் மல்லி, முழு மல்லி இருந்தால் முழு மல்லி போட்டு நல்லா வறுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கணும். இந்த பொடிச்ச மசாலாவை கூட தான் நம்ம மிளகு, திருப்பி மிளகு, உப்பு, மஞ்சத்தூள், வினிகரெல்லாம் ஆட் பண்ணி திரும்ப ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி தான் ஊறுகாய் போடுவோம். அதனால் முதல்ல இதை வந்து நல்லா வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கணும். அப்புறம் சொந்த கதையில் ஒரு இன்ட்ரோ என்னென்னா, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு. ஏழு வருஷத்தில் வந்து மூணு வருஷம் நாங்கள் பிரிஞ்சு இருந்தாச்சு. இந்த பிரிஞ்சிருந்த நாளில் வந்து எதுக்கு வீடியோ போடுதேன், எதுக்கு இந்த மீன் ஊறுகாய் பண்ணுதேன், எதுக்கு துணி தைச்சதேன், எதுக்கு ரெசின் ஆர்ட் அந்த மாதிரியெல்லாம் வேலை பார்க்குதேன்னா, நம்ம சேர்ந்து இருக்கும்போது நம்ம ஹஸ்பண்டு அவங்களுக்குன்னு சொல்லி லோன் எடுத்து கொடுப்போம், யார்கிட்டயாவது ஏதாவது கடன் வாங்கி கொடுப்போம். அதெல்லாம் பிரிஞ்ச பிறகு நம்ம தலையில் வந்துவிழும். அப்புறம் பிள்ளைங்களை நம்மளே பார்க்க வேண்டியது இருக்கும், நம்மளுக்கு தேவையெல்லாம் நம்மளே செய்ய வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சு தான் பொழைச்ச முடியும், வேறு வழி இல்லை. ஒன்றா ரெண்டா லோன் எல்லாமே மொத்தம் ஒரு பதினையாயிரரூபா கிட்ட வரும். அது போக பிள்ளைங்களை பார்க்கணும், திருவிழா வந்தால் துணி எடுக்கணும், பிறந்த நாளுக்கு துணி எடுக்கணும். இப்போ வந்து வேண்டாம் அப்பா இல்லாமல் கஷ்டப்படுதேன் அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருக்கிறது எனக்கு விருப்பமே இல்லை. நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு தேவையானதை நான் கொடுக்க தான் செய்வேன். அது அப்பா இல்லை அப்படின்னு ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு எதுவும் கிடைச்சாம போகக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தில் வந்து நான் ரொம்ப பிடிவாதமாக இருக்கேன். அவங்க என்ன விருப்பப்பட்டாலும் அதை நான் செய்யணும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. எங்கள் அப்பாவும் ரொம்ப, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால இது வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லை அப்படின்னு ஒரு குறையே இல்லாமல் நாங்கள் வளர்த்துட்டோம். இதே இதே மாதிரி தான் இனி தொடர்ந்து கண்டினியூவாகவும் போகும்னு நினைக்கிறேன். சொந்த கதை பேசிகிட்டு இருக்க கேப்பில் இஞ்சி எடுத்தது எல்லாத்தையும் மறந்துட்டேன். இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் பொரிச்சாமல் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா அந்த மசாலா ஆட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்க்கணும். எதுக்குன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரக்கணும். அதனால் இஞ்சி பூண்டெல்லாம் பொரித்து எடுத்த பிறகு பச்சை மிளகு போட்டு நல்லா அது பொரிஞ்ச பிறகு இந்த மிக்சியில் ஆட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதுவும் நல்லா பொரியுற அளவுக்கு வேக விடணும். பச்சை மாதிரி இருக்கவே கூடாது. அந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்க கேப்பில் நம்ம மசாலா ரெடி பண்ணுவோம். நான் வறுத்து வச்சுருக்க சொன்னேனே, வறுத்து பொடிச்ச அந்த மசாலா, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு உப்பு இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுண்டு அதுக்கு கூட வினிகரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மசாலா எல்லாம் ஃபுல்லாக கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கணும். வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு திருப்பி இந்த மசாலா விட்டு நல்லா கொதிச்சு விடணும். இந்த டைமில் தான் நம்மளுக்கு டேஸ்ட் பார்க்கணும், எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது போடணுமா வேண்டாமான்னு சொல்லி டேஸ்ட் பார்த்து கரெக்டாக மசாலா ரெடி பண்ணணும். அப்புறம் சொந்த கதைக்கு வருவோம். விட் மூணு வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிரச்சனை வந்து இங்கேருந்து போனதுக்கப்புறம் தொடக்கத்தில் நான் வந்து நல்லா முயற்சி பண்ணேன். ஏன்னா இது பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, அது நான் தான் கோவமாக இருக்கணும் அந்த அளவுக்கு தான் பிரச்சனை. அதை அவங்க அப்படியே உல்டாவாக மாற்றி அவங்க கோவமாக இருந்து நம்ம தேடி போகிற மாதிரி பண்ணாங்க. சரி இருக்கட்டும், நான் பார்த்தேன் பிள்ளைங்க இருக்கு, வளரக்கூடிய பிள்ளைங்க, சின்ன வயசு, இந்த வயசில் தான் பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பா அவங்க கூட இருக்கணும், அவங்க கூட வெளியே போகணும், அவங்க கூட சுற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம இப்போவே இப்படி இருந்தால் அது செட் ஆகாது, அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சமாதானத்துக்குள்ள வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் ட்ரை பண்ணேன்.
நான் என்ன தான் ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் ஒரு குத்தம் குத்தம், அவள் அப்படி செஞ்சா அவள் இப்படி செஞ்சா, ஏம்மா என்னெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், நான் பொறுக்கு மட்டும் பொறுக்குதேன்னு சொல்லி எல்லாத்தையுமே பொறுத்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியல. ஏன்னா நம்ம தேடு போகிறதையே வலிய வாரா, இவளுக்கு இருக்க முடியல, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துட்டா. சரி அப்போ நம்ம நம்ம பாட பார்ப்போம், காலம் இருக்கே, வர வரும்போது வரட்டு, இல்லை போனால் போட்டு, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு என்ன கொண்டு வந்துட்டு நம்ம இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன லைஃப்பை நான் பார்த்து என்ன பிள்ளைங்களையும் பார்த்து வரக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது என்ன சொல்லுதாவுன்னா, அவளுக்கு வேண்டாமே அதனால தானே அவள் அப்படி இருக்கா, இல்லை அவளுக்கு வேறு ஆள் இருக்கு போல் அதனால தானே அப்படி இருக்கா அப்படின்னு எல்லாம் பேச தொடங்கணும். அட பாவிங்களா, என்ன செஞ்சாலும் குத்தம்னு சொன்னால் நான் என்ன தான் செய்யணும்? அப்புறம் நினச்சேன் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிட்டு போங்க, என்ன பாட்டுக்கு நான் இருக்குவேன் அப்படின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் என்ன பாட்டுக்கு இருக்க தொடங்கினேன். அப்புறம் ஊறுகாய்க்கு வரலாமா? அந்த மசாலாலாம் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த இஞ்சி இஞ்சி பூண்டு மீன் எல்லாத்தையும் போட்டு அந்த மசாலாவில் போட்டு நல்லா வேக விடணும். நிறைய நாள் வச்சுருக்கிறதுனால இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா வேக விட்டு எடுத்தோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நிறைய நாள் வரும். சொந்த கதையோட ஊறுகாய் ரெசிபின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஏகதேசம் என்னை பற்றின எல்லா கதையும் ஒரு அவுட்லைன் மாதிரி சொல்லியிருக்குவேன்னு நினச்சிதேன். இப்போ தெரியும், ஓ மேடம் இப்படி இந்த இந்த பிரச்சனைகள் இருக்கி இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு ஓரளவு உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். தெ கதை தெரிஞ்சவங்க இருக்காவு, தெரியாதவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இனியும் இதை போல் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பெரிய வீடியோ ஏதாவது போட முடிஞ்சதுன்னா கண்டினியூ பண்ணுவோம் நம்மளோட ஸ்டோரியையும் நம்மளோட ரெசிபிஸையும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். Thank you, bye.